நாங்கள் சார்ந்திருக்கும் ஐகேஓ கியோகுஷின் கைகான் கராத்தே ஆர்கனைசேஷன் உலக அளவிலான ஒரு ஒரு கராத்தே ஆர்கனைசேஷன். இதை துவங்கியவர் சோசாய் மாஸ் ஒயாமா. நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுகளில் இதன் கிளை வந்து வளர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது. சோசாய் மாஸ் ஒயாமா இறந்த பின்பு அதன் முக்கிய அமைப்பான ஐகேஓ கியோகுஷின் கைகான் காஞ்சோ ஷோகே மட்சி என்பவரின் தலைமையின் கீழ் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த அமைப்பின் தமிழ்நாடு சீஃப் பிரான்ச்சாக நானும், குமாரபாளையத்தைச் சேர்ந்த சென்சை தியாகராஜன், கல்கட்டாவைச் சேர்ந்த சென்சை சாகா, ஜார்க்கண்டை சேர்ந்த நசிமுதீன், கேரளாவைச் சேர்ந்த சென்சை டிகும் ஆகியோர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த வருஷம் இங்கே தமிழ்நாடு மாநில அளவிலான போட்டிகள் இங்கே நடைபெறுகிறது. கத்தா காம்படிஷன் நேற்றைக்கு நடைபெற்றது. இன்றைக்கு குமுத்தே, குமுத்தே மீன்ஸ் ஃபைட் நடைபெறுகிறது. நூற்றி ஆறு பார்ட்டிசிபென்ட்ஸ் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலந்து கொள்கிறார்கள். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான உதவிகளை இங்குள்ள சாமிஜி எல்லாம் எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். கேம்புகள் நடத்துவதற்கும் ஃப்ரீயா அந்த மண்டபம் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
சார் சுமார் எத்தனை பேர் கலந்துருக்கிறாங்க, எந்தெந்த ஊர்ல கலந்துக்கிறாங்க, என்னென்ன கேட்டகரி, என்ன ஏஜ்?
ஏபிசிடிஇ அப்படி ஜூனியர்ஸ் பிரிவு, men A B C heavy weight, middle weight, low weight மூணு டிவிஷன் பண்ணிருக்கிறோம். இந்த டூர்னமெண்டை நடத்துவது கியோகுஷின் கியோகுஷின் கராத்தே ஆர்கனைசேஷன் கோயம்புத்தூர் அமைப்பு. சென்சாய் ராஜ்குமார் பக்கத்தில் இருக்கிறாரு, அவருக்கு தலைமையில நடந்து வருகிறது. இதை தமிழ்நாடு அமைப்பின் செயலாளராக பி வி வேணுகோபால் அவர் செயல்பட்டு வருகிறார்.
சார் எத்தனை இன்னைக்கு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க?
இன்னைக்கு நூற்றி ஆறு பேர் கலந்து கொள்கிறாங்க.
சார், இன்னைக்கு எந்த அளவுக்கு குழந்தை ஆர்வமா அதை கத்துக்கிறாங்க? இப்போ இந்த மாதிரி
முன்னாடி வந்து இது கொஞ்சம் கம்மியா தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பேரண்ட்ஸே ஆர்வமா இருக்கிறாங்க. பொம்பளைகள் நிறைய படிக்கிறாங்க, சின்ன பிள்ளைகளை நிறைய பேர் படிக்கிறாங்க. பேரண்ட்ஸே கொண்டு விட்டு கிளாஸ் முடிஞ்சு கூட்டிட்டு போறாங்க. அவ்வளவு தூரம் ஆர்வமா இருக்கிறாங்க. இந்த குமுத்தை ஃபைட்டுக்கு வந்து முன்னாடி ஆளை பயந்து பயந்து யாருமே இது பண்ண மாட்டாங்க. இப்ப சின்ன பிள்ளைகளே ரொம்ப ஆர்வமா வந்து ஃபைட்ல கலந்துக்கிடுறாங்க.
தமிழக அரசு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார் இது?
அது நாங்க வந்து கியோகுஷின் கராத்தே அமைப்பு வந்து ஒரு ஒரு ஃபுல் கான்டாக்ட் கராத்தே அமைப்பு, நான் கான்டாக்ட் அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அவங்க தான் கவர்மெண்ட் இதா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க கவர்மெண்ட் எங்க எந்த சப்போர்ட்டும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. எங்க இந்த ட்ரெடிஷன் வந்து சோசாய் மாஸ் ஓயாமா எங்க கிராண்ட் மாஸ்டர் இறந்துட்டாரு, அவருக்கு அந்த விஷன் படி நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபுல் கான்டாக்ட் கராத்தே. இப்போ சேஃப்டிக்கா இப்ப இருக்கிற சீஃப் காஞ்சோ மர்சி வந்து அலோ பண்ணிருக்கிறாரு, சேஃப்டிக்கு கிளவுஸ் சேஃப்டி பெட்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா மென் பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு போடக்கூடாது. இது வந்து ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துக்கலாம், ரியல் ஃபைட்னு எடுத்துக்கலாம், ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸ்போர்ட்ஸ்னு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட நாங்க வந்து தற்பாதுகாப்புக்காக தான் அந்த அமைப்பு இதை வந்து நாங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம்.